வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கே டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலகிராம் சேனலில் இருக்குது. டெலகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுபா கட்டினீங்க அப்படின்னா நாலு ஷோக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது அஞ்சு. இந்த ஒம்பது ஒம்பது அஞ்சுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு நம்பரும் கனெக்ட் ஆகலை. ஒம்பது நாலு ஜீரோ ஆறு மணிக்கு ஒம்பது நாலு ஜீரோ பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரு பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஜீரோ கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு ஜீரோ ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்மளுக்கு அதை வந்து பிரித்து பிரித்து தான் கொடுத்துருக்கோம், சேர்த்து கொடுக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டும் மிஸ் ஆயிடுச்சு இதுலேயும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு மூணு மூணு. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இதுலையும் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கெஸ்ஸிங் தான். நாலு ஜீரோ நம்மளுக்கு இங்கே கிடச்சிருக்கு. அது பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கே வந்து இறங்கியிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி டோட்டலாகவே வந்து ஆல் போர்டு எல்லாமே மிஸ் ஆகிருக்கு. இந்த அஞ்சு மூணு மூணுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு டபுள்ஸ் வந்து எதிர் எதிர்பார்த்த மாதிரி வந்திருக்குது. இது வந்து எட்டு மணிக்கு வந்து உள்ளே இறங்கி நம்மளுக்கு ஒரு பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு வந்து போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருக்கு. ஆறு மணிக்கும் எட்டு மணிக்கும். அதில் டபுள்ஸில் ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பாருங்கள், ஒரு எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு. ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ரெண்டு ஏழு ரெண்டு அஞ்சு ரெண்டு மூணு ஏழு அஞ்சு ஏழு மூணு ஜீரோ அஞ்சு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ஏழு மூணு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு அஞ்சு ரெண்டு ஏழு மூணு ரெண்டு ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ மூணு நாலு ஏழு அஞ்சு நாலு ஜீரோ மூணு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு அஞ்சு ரெண்டு ஏழு மூணு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு அஞ்சு மூணுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் தான் ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற மாதிரி அதில் பாருங்கள் ஜீரோ ஒம்பது ஜீரோ எட்டு ஜீரோ அஞ்சு ஒன்று எட்டு ஒன்று அஞ்சு ஒம்பது அஞ்சு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ஒம்பது ஜீரோ ஒம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்று எட்டு ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ ஒம்பது எட்டு ஜீரோ ஒம்பது அஞ்சு ரெண்டு ஒன்று எட்டு ரெண்டு ஒம்பது அஞ்சு. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று எட்டு ஜீரோ ஒம்பது அஞ்சு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு ஜீரோ அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்றால் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஆறு அஞ்சு ஆறு மூணு ஆறு ரெண்டு அஞ்சு மூணு அஞ்சு ரெண்டு ஜீரோ ரெண்டு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு அஞ்சு ரெண்டு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ மூணு ஆறு ஜீரோ ரெண்டு ஆறு அஞ்சு மூணு ஆறு அஞ்சு ரெண்டு ஏழு ஜீரோ மூணு ஏழு அஞ்சு ரெண்டு. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ மூணு ஏழு அஞ்சு ரெண்டு. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு அஞ்சு மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மூணு சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு மூணு மூணு ஜீரோ ஜீரோ ரெண்டு ரெண்டு அப்படின்னு மூணு சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோலை ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.